அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் 12 ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது? பிப்ரவரி மாதத்தில் 4 கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில், தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்தில் சுபமுகூர்த்த தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில், அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி தை 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட 13, அதாவது பிப்ரவரி 13 தை மாசி 1, பிப்ரவரி 13 மாசி 1 அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு காலபுருஷனின் 11வது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோட இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் 3 நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் 5 நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிப்ரவரி 9 தை 26ஆம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே 3 அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த பிப்ரவரி மாதம், எப்படி பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொது பலனாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலையும் பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்களை தான் நம்ம சேனல் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதகம் அனுப்பி அவங்களோட ஜுய சாதகத்தை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. தசாபுத்தி அடிப்படையில் எப்படி இருக்குது, விதி ஜாதக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய பேர் அனுப்பி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த வகையில் உங்கள் அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலகுமரன் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னும் கூடுதலாக இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குரு பகவானோட ஆதிக்கம் கொண்ட ஒரு ராசி தான் நம்ம மீனராசி. இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர், குரு ஆதிக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மோட்ச ராசி அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம மீனராசி. மீனராசியை பொறுத்த வகையில் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லையற்று இருக்கும். எங்கே சுற்றினாலும் ஒரு ஆன்மீகத்தை தொடாமல் இருக்க மாட்டாங்க. கோவில் சார்ந்த விஷயங்கள், அடுத்து யோகா, தியானம், இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக ஈடுபடக்கூடிய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மீனராசி அன்பர்கள் தான். என்னதான் உழைச்சாலும் வேலை பார்த்தாலும் இது ஒரு டச் பண்ணாமல் அவங்களால இருக்க முடியாது வாழ்க்கையில். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம வந்து மீனராசி அன்பர்கள். மீனராசினி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் அதில் பயணம் பண்ணுது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே தனித்தனி சிறப்புகள், தனித்தனி சிறப்பு பலன்களும் நம்ம கடைசியாக வீடியோவின் முடிவில் கொடுக்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்களோட ராசி அதிபதி 2ல் இருக்கார். அப்போ ராசி அதிபதி 2ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து வருமானம் தான். அதுவும் குருவே 2ல் இருக்குது அப்படின்னா பேச பேச வருமானம். அப்போ நல்ல விஷயங்களை பேச பேச உங்களுக்கு வருமானம் வருது. அதுவும் வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்திலிருந்து ஒரு நல்ல குணமுள்ள மனிதர்களோட நட்பு மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானங்கிறது அடிக்கடி வரும். இன்னொன்று, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னாக்க எல்லோரோடையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அந்த வார்த்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி இருக்கும் அப்படின்னே சொல்லணும். இதுவரையும் உங்கள் பேச்சை கேட்டு மதிக்காதவங்களாம் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு மதிப்பாங்க. நீங்கள் பேசுகிறதே இதுவரையும் பேசுனது மாதிரி இப்போ இனிமேல் பேச போகிறலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விதமாக இருக்கும். நீங்கள் பேசுகிறது கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப அவர்கிட்ட கேட்டால் நல்லாயிருக்கும், ஒரு நல்ல யோசனை சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானே 2ல் இருக்கிறதுனால நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. குழந்தைகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் வந்து நீங்கள் விரும்பியதை குழந்தைகள் செய்வாங்க. குழந்தைகளுக்கு தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல காலகட்டம் தான். வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களோட அன்போடு உங்களை உபசரிப்பாங்க. இதுவரை இருந்த சிக்கல்கள், அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் விளங்கி ஒரு அன்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ராகுவோட பிடியில் மீனராசி இருக்கிறதுனால ராகு எப்படிப்பட்டவர் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் வந்து தடம் மாற செய்யக்கூடியவர். என்ன செய்வார்? வண்டி வாகனங்களில் அதிகமாக ஊர் சுத்த வைப்பார். அதையும் தாண்டி போதை பழக்கம் அப்படிங்கிறதுக்கு அடிமைப்படுத்த நினைப்பார். நண்பர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு தன்னை இருக்கிறதுக்கு வசம் செய்வார். அது இல்லாமல் வெளிநாடு வெளியூர் தொடர்புகளையும் ஏற்படுத்துவார். பிற மதத்தினர்களின் நட்பையும் ஏற்படுத்துவார். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ராகு உங்களுக்கு செஞ்சு தருவார். அப்போ எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இந்த காலகட்டத்தை கையாளணும். என்ன மாதிரி காலகட்டத்தை கையாளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வெளியூர் போகணும்னு திட்டமிட்டிருந்தால் அந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போயிருங்க. இல்லை வெளியூர்களில் ஒர்க் பண்ணணும்னு நினச்சா அங்கே போய் ஒர்க் பண்ணுங்க. அதே எந்த காலகட்டத்திலையும் குடிப்பழக்கம் உள்ளவர்களோட தொடர்பை நீங்கள் வச்சுக்காதீங்க. அது உங்களையும் அழைத்துடும், உங்களையும் அந்த பழக்கத்துக்கு ஆட்கொண்டு விடும். உங்களோட மரியாதை அப்படிங்கிறது வந்து அதில் பறி போயிடும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்காதீங்க. போதை பழக்கங்களை தவிர்த்துடுங்க. போதை பழக்கம் உள்ளவர்களோட நட்போ அவர்களோட வாகனங்களில் பைக்கு காரில் பயணம் செய்கிறத நிறுத்திக்கங்க. ஆமாம், திருவிழா காலங்களில் விசேஷ காலங்களில் கூட இதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அது இல்லாமல் உங்களோட 6க்கும் 7க்கும் அதிபதியான நான் 6க்கும் 7க்கும் அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 11ல் இருக்கார். அப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன், அடுத்த கட்ட முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் உங்களோட மனைவி வழியில் பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழிகள்லையும் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனைவிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனைவிக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கலாம். பொருளாதாரம், உழைப்பில்லா வருமானம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட இளைய சகோதரி மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, சூரியன் அப்பாவும் உங்களுக்கு சொத்து சேர்த்து இதுவரையும் அவர் வச்சுக்கிட்டு இருந்ததை இனிமேல் உங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய காலகட்டமும் வருது. அப்பாவோட ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். உங்கள் ராசியிலேருந்து 3க்கும் 8க்கும் அதிபதி, அதே நேரத்தில் 2க்கும் 9க்கும் அதிபதி எங்கே இருக்காங்க அப்படின்னா 10ஆம் வீட்டில் இருக்காங்க. அப்போ என்னன்னா இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீடு கட்டணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைய சகோதரர்களால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு கிடைக்கும். இளைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள இருந்த விரிசல்கள் நீங்கி பார்த்தீங்கன்னா அவங்களோட நட்பு பாராட்டுவாங்க. அதே நேரத்தில் உதவிகளும் உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஆமாம், அதனால் நீண்ட நாளாக திட்டமிட்டிருந்த வீடு கட்டுறது கட்டலாம். அதே நேரம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அழகு சாதன பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறது உங்கள் மனைவிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுக்கலாம். வண்டி வாகனங்களை மாற்றுறது, ஒரு பைக்கை மாற்றணும், ஒரு காரை மாற்றணும்னா இந்த காலகட்டத்தில் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளில் பார்த்தீங்கன்னா மதிப்பு மிக்கவராக தெரியக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் உறவுகளுக்குள்ள வந்து வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தந்தை வழி தாய் வழி சொந்த பந்தங்களில் ரொம்ப கவனமாக கையாளுறது. அதே நேரத்தில் வாக்குறுதிகள் கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல அனுகூலமாக இருக்கும். வாக்குறுதிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி குடும்பம், பொருளாதாரம் முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயங்கள் நல்லா இருக்குது. ஊர் பயணங்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள், கல்வி சார்ந்து வெளிநாடு போகிறது, இந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் மற்ற பேச்சில் கவனம் தேவை, உறவுகளின் பேச்சில் கவனம் தேவை. அதே நேரத்தில் மற்ற நண்பர்களின் பழக்க வழக்கங்களிலும் நட்புகளிலும் உங்களுக்கு கவனம் தேவைப்படுது. இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இதில் மீனராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஜாதகங்கள் நமக்கு அனுப்பியிருக்கீங்க. உங்கள் ஜாதகங்கள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்டு நம்ம பார்த்து சொல்லியிருக்கோம். உங்கள் உறவுகள்கிட்டையும் சொல்லி நிறைய பேர் உங்கள் ஜாதகம் அனுப்பி பார்த்துருக்காங்க. அனைவருக்கும் நமது சேனல் மூலமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆமாம், அனைவருக்கும் நன்றி. இப்போ என்ன மாதிரி நட்சத்திர பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்? புரட்டாதி நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் புரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தாங்கன்னா வருமானம் சார்ந்து ஓடக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் தாய் தந்தை வழி சார்ந்த வருமானம் அவர்கள் மூலமான ஆதாயங்களும் அவங்களுக்கு கிடைக்கப்பெறுது. அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் சார்ந்த முயற்சிகளை இப்போ எடுக்கலாம். வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கைகூடும். அதே நேரத்தில் லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பெரும் லாபம். அரசு சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வருமானமும் முன்னேற்றமும் இருக்குது. அதே நேரத்தில் பதவி உயர்வும் இருக்குது. பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் லாபம்தான். அதாவது உழைப்பில்லா வருமானம்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் செஞ்சு வச்சிருந்த முதலீட்டு முறையிலிருந்து உங்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. கமிஷன் தொழில்கள் எதுவும் செஞ்சீங்கன்னா லாபம் இருக்குது. அதே நேரத்தில் புரோக்கரேஜ் பாயிண்ட் வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது ட்ரேடிங்ஸ் மார்க்கெட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த வகையில் மீன ராசியை பொறுத்த வகையில் பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. பிப்ரவரி 12க்கு பிறகு அவங்க கொஞ்சம் எல்லா முயற்சிகளையும் ரொம்ப தீவிரமாக முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். மீனராசி அன்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.